அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஓரிடத்தில் பிறந்து ஓரிடத்தில் வளர் பெயர் பெற்றவர்கள். நமக்கு அனைவருக்கும் இந்து சமய கடவுளாக கருதப்படும் ஆவணி மாதம் அட்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் அவன் கால் பதிப்பர், சிறு குழந்தையின் காலை பதிப்பர். இப்போ தெரிந்திருக்கும் யாரை பற்றி நான் பேசப்போகிறேன் என்று. கிருஷ்ணர் ஒரு இரவில் தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக பிறந்து அதே இரவில் இன்னும் ஒரு இடத்தில் போய் சேர்க்கப்பட்டார். காரணம், அவரை கொல்லுவதற்காக ரெடியாக இருக்கிறான் கம்சன், அதில் தப்பிக்க. மேலும் திருப்பாவையில் ஆண்டாள் கூறுகிறாள், ஒருத்தி மகனாய் பிறந்து உருவில் அழகாய் வளர்ந்து அப்படின்னு ஒரு பாட்டு சொல்லுறா. உன்னை நாங்கள் விரும்பி வணங்குகிறோம். உன்னைய நாங்கள் வணங்கினோம்னா எங்கள்கிட்ட உள்ள கஷ்டங்கள்லாம் போய் நாங்கள் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போது நிறையா பேரை ஒன் ரூட்டுக்கு இழுப்போம், எல்லாருமே நல்லா வாழ்வோம் அப்படின்னு சொல்லி திருப்பாவையில் ஆண்டாள் படிக்கிறா. ஓ, அந்த கண்ணன் வந்து பிறந்து அந்த வேற ஒரு இடத்துல வளர்றான். எத்தனையோ பேர் அவருக்கு தெய்வ குழந்தை, குறும்புக்கார குழந்தை, யாராரையோ வதம் செய்வதற்காக வந்து பிறந்த குழந்தை. மகாபாரதம் பகவத்கீதை உருவாவதற்கு காரணமான ஒரு ஆள். மகா மகாபாரதம் பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகள் பகை போட்டி, கௌரவர்கள் பாண்டவர்கள் அவர்களின் சண்டை.
அப்படி சொல்கிறதுக்கு வந்தது அல்ல மகாபாரதம். கிருஷ்ணருடைய லீலைகளை சொல்லுவதற்காகவே உருவானது மகாபாரதம். அந்த கிருஷ்ணரை பற்றி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் பாண்டவர்களுக்கு ஒரு துணையாக இருந்தார். அதில் குறிப்பாக அர்ஜுனனுக்கு பிரியமாக வச்சுருந்தார். அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இருந்து பகவத்கீதையை அப்போ தான் பிறந்தது அர்ஜுனனுக்காக. போர் புரியினாரு. எல்லாம் மாமா தாத்தா இப்படியுமா இருக்காங்களே, இவங்களையெல்லாம் நான் போர் போ செய்து வதம் செய்கிறதா அப்படின்னு கலங்கி இருக்கிறப்போ பகவத்கீதையை சொல்லுறார். எல்லாத்தையும் கேட்டாலும் அந்த விஸ்வரூப தரிசனத்தை அங்கே கொடுத்தார் அர்ஜுனனுக்கு. இப்படி கிருஷ்ணரை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இப்போ மெயினானது கொஞ்சம் கொஞ்சத்தை டச் பண்ணி முடிச்சிருவோம். கிருஷ்ணர் வளர்ந்தார். வளரும் பொழுதே அந்த யமுனை நதி கரையில் ஒரு காளிங்கன்கிற பாம்பு அட்டகாசம் பண்ணிச்சு. குடிக்க விடாமல், தண்ணியை குடிக்க விடாமல் அது இருந்தது. அந்த சின்ன பையனாக இருக்கையில் அது மேலே ஏறி அதை கொன்னான். அப்புறம் அதை தண்ணி குடிக்கிற லெவலுக்கு கொண்டு வந்தார். சின்ன குழந்தையா இருக்கையில் சேட்டைக்காரனாக இருந்தான். இவனை கயிறை வச்சு கெட்டி போட்டால் யசோதை, கெட்டி போட்டால் அது அந்த உரலையே இழுத்துட்டு வந்தது. வரையில் அந்த மரமாக நின்ன ரெண்டு மரத்தை தள்ளி விட்டுச்சு. ஒவ்வொரு வீடாக போய் வெண்ணையை களவாடி தின்னும். அப்புறம் அந்த பொம்பளைகளுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விடும். சேட்டை சேட்டைக்கார பிள்ளையாக தான் இருந்திருக்கு. ஆடு மேய்க்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறது தான் அவங்க வேலை. புல்லாங்குழல் இசைக்கிறது. அவருடைய மந்திரம் சொன்னோம்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரம்.
அவருக்கு என்ன ஆயுதம் அப்படின்னா சக்கராயுதம், சங்கு, அவருக்குரிய சங்கு பாஞ்சசன்ய சங்கு அவருக்குரியது. இப்படி கஷ் க கர்ணனை சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் இந்த நிறையா வேற வதம் செய்கிறதுக்காகவே எட்டாவது விஷ்ணுவோடைய எட்டாவது அவதாரம், அதே சமயம் வசுதேவருக்கு எட்டாவது குழந்தை பிறந்தார். தங் க கம்சனுடைய தங்கை தான் தேவகி. அவ கம்சன் வந்து தங்கை மேலே ரொம்ப பிரியம். நானே தேர் ஓட்டுவேன், தங்க தங்கச்சியவும் மாப்பிள்ளையும். வசுதேவர் கம்சனுக்கு ஃப்ரெண்டு, நானே தேரை ஓட்டுவேன்னு சொல்லிட்டு ஆசையில் தேர் ஓட்டிகிட்டு வந்தான். அப்போ தான் அசரீரி கேட்டுச்சு, நீ பிரியமா போறியே, அந்த தங்கைக்கு இப்போ எட்டாவதாக பிறக்கக்கூடிய குழந்த உன்னைய கொல்லும் அப்படின்னு அதை கேட்டதுலேருந்து அவனுடைய குணமே மாறுச்சு. அதனால தான் பிள்ளைய ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்த மாற்றுனாங்க. இப்போ அந்த இடத்துல போய் பிள்ளைகளை உள்ள குழந்தைய பிறந்த குழந்தைகள்லாம் அழித்தான். நிறையா நிறையா அட்டூழியம் பண்ணால் தந்தையவே ஜெயிலில் போட்டான். எல்லாம் கிருஷ்ணர் அக்ரூவர் அவரை விட்டான். கிருஷ்ணரை கூட்டிகிட்டு வாங்க, பலராமனையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு. நான் விருந்து கொடுக்கணுங்கிற மாதிரி அக்ரூவர் நல்லவர், அவரை சொன்னால் போய் கூப்பிட்டு வந்துடுவார். நான் அக்ரூவர் சொல்படி அந்த ரெண்டும் வந்தது. கிருஷ்ணரும் பலராமரும் வந்தாங்க. வரும்பொழுது ஒரு கூனி கூட அப்படியே குனிஞ்சிட்டே போவா. எங்கே போகிறேன்னு கேட்டால், கம்சனுக்கு சந்தனம் தேய்க்க போகிறேன், மஞ்சள் உடம்பெல்லாம் தேய்ச்சி விடுறதுக்கு போகிறேன், இப்போ எனக்கும் கொஞ்சம் தேய்ச்சி விடேன் அப்படின்னாரு. சரி, நான் இன்றைக்கி ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கேன், இந்த கம்சனுக்கு தடவி தடவி நான் வேஸ்ட்டு, உனக்கு நான் தடவுறேன்னு சொல்லி கிருஷ்ணனுக்கு அழகாக தடவுனா. தடவும் பொழுதே அவன் அவளுடைய கூணல் நிமிர்ந்துருச்சு. இப்படி சின்ன பிள்ளையிலே அவன் நிறையா நிறையா சாதனைகள் பண்ணியிருக்கான்.
அடுத்து இந்த சிசுபாலனை ஒரு இடத்துல வதம் பண்ணணும். அவனும் அத்தையோட பிள்ளை தான் சிசுபாலன். அதுக்கு ஏதோ மூணு கை போல் அடிஷ்னலாக ஒன்று இருந்தது. அப்போ கூட இப்படி குழந்தை வித்தியாசமாக இருக்கே அப்படிங்கையில் யார் தூக்கும் பொழுது அந்த கை மாறி போகுதோ அவங்களால இவன் இறப்பான் அப்படிங்கிற அசரீரி வந்துச்சு. அப்போ கண்ணன் தான், கிருஷ்ணர் தான் வந்து அதை தூக்குனார். ஒரு எல்லாரும் தூக்கையில் அது கை இருந்தது. கிருஷ்ணர் தூக்குனோன்னு தான் அந்த அடிஷ்னலாக உள்ள கை போயிடுச்சு. உடனே அத்தைக்காரி சொன்னா, கிருஷ்ணா நீயா என் பிள்ளைய கொல்லுவ, வேண்டாம்ப்பா அப்படின்னு கெஞ்சுறா. கெஞ்சும் பொழுது அத்தை நானா எதையும் செய்ய மாட்டேன், உனக்காக சொல்லுறேன், நூறு தவறு செய்கிற வரைக்கும் நான் பொறுத்திருக்கேன், அதுக்கு மீறி தவறு செய்தானா நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு அங்கே வாக்குமூலம் கொடுத்தான். அதே போல் ஒரு கட்டத்தில் சபையில் எல்லாரும் இருக்கும் பொழுது கிருஷ்ணனுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பீஷ்மர் எல்லாரும் சொல்கிறாங்க பெரியவங்க. இந்த சிசுபாலன் அந்த இடத்துல இவனா, இவனுக்கு முதல் மரியாதையா, இவன் என்ன ஒரு மாடு மேய்க்கிறவன் அப்படி இப்படின்னு எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமாக பேசினா. இவர் நம்பர் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்று ரெண்டு சொல்கிறாரு. நம்பர் சொல்றியா, சொல்லிக்கோ, இந்தா நம்பரு சொல்லிக்கோ சொல்லிக்கோன்னு சொல்லிட்டு அத்தனை பேச்சு பேசினான். பேச பேச தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது நூறு உடனடியாக அந்த சக்கராயுதத்தை விட்டார். அது சங்கன்னு பறந்து போய் அவன் கழுத்தை வெட்டிட்டு அப்புறம் திருப்பி வந்து இவன்கிட்ட வந்து ஒட்டிக்கிடுச்சு. இப்படி நிறைய சாகசங்கள் அந்த சபையில்.
திரௌபதிக்கு மானம் போகுது. திருதராஷ்டிரனுடைய துரியோதனனுடைய தம்பி அந்த இவளை இழுத்துட்டு வந்து புடவை உருவுறான். அவளும் சபையில் என்னென்னமோ எல்லாரையும் சொன்னால் யாரும் அங்கே கீழ்னு கேட்பார் இல்லை, பீஷ்மர் உட்பட. அப்போது அப்போ உடனே கண்ணனை கூப்பிட்டாளா? கூப்பிடலை, பேசாமல் தானே. நிறைய பேர் இதை சொல்லுறோம், என்ன கண்ணே பிரியமான கடவுள், எல்லாருக்கும் ஆபத் பாந்தவர் அப்படியெல்லாம் சொல்லுதே, ஏன் இப்படி தருமரையும் வந்து கஷ்டப்படுத்துனாங்க? ஐயோ உதவி செஞ்சுருக்கலாம்ல, சூதாடாமல் நிப்பாட்டி இருக்கலாம்ல, இல்லைன்னா அந்த பகடையை இவனுக்கு ஏதுவாக உருட்டி விட்டுருக்கலாம்ல, எதுவுமே செய்யலையே இந்த கிருஷ்ணர், இவரை போய் உயர்வாக இதுக்கு சொல்லணும், மானங்காத்தேன் மானங்காத்தேன்னு சொல்லுறியே, உடனே எங்கே போய் காத்த அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு தான் கிருஷ்ணருடைய சின்ன பிள்ளையிலேருந்து அவன் கூடயே இருந்த உத்தவர் அப்படிங்கிறவரே கேட்குறார். கேட்கும் பொழுது கிருஷ்ணர் அந்த நேரம் சூப்பராக பேசுகிறாரு. அது மாதிரி இவ பாஞ்சாலி எல்லாம் உருட்டி முடிய தன்னால் முடியலன்ன பிறகு கிருஷ்ணான்னு கையை விட்டுட்டா. வந்தது சேலை குவிந்தது மலை போல. அதைத்தான் உத்தவர் சொல்கிறாரு. கூப்பிட்ட உடனே வல்லியே, கடைசி கட்டத்தில் கூப்பிட்டே இது வந்து சேலையை கொடுத்தேன், நான் மானத்தை காத்தேன், அப்படி இப்படி சொல்லுறியே அப்படின்னு. இது நடைமுறையிலையும் சொல்லுறோம், எல்லாரும் சொல்கிறோம். அப்போ ஒரு ஆள் சொன்னார், கூப்பிட்ட உடனே வந்தான்ல, கூப்பிட்ட உடனே வந்தான்ல, நீ முதலே கூப்பிட்டுருக்க வேண்டியதுன்னு. அவளே கேட்டா, பாஞ்சாலியே கேட்டா, ஏன் கிருஷ்ணா முதலே வரல, இப்போ ஏன் வ வந்த, நீ எப்போ கூப்பிட்ட, நீ கூப்பிட்ட உடனே நான் வந்தேன், நீ முதலே கூப்பிட்ருக்கலாம்ல, சரி போரில்லை, அந்த இடத்துக்கு போரில்லை, இழுத்துட்டு போகிறாங்கல்ல, அந்நேரம் நீ என்னைய தேடுனியா? அப்போது என்னமுமே நீங்கள் தேட மாட்டீங்க. சொ சொல்லப்போனால் தர்மர் துரியோதனன் வந்து நான் பழைய பொருளை வைப்பேன், இது எனக்கு பதிலாக எங்கள் மாமா பகடையை உருட்டுவாருன்னு சொன்னான்ல, அதே போல் தர்மரும் நானும் தான் பொருளை வைக்கிறேன், எனக்கு பதிலாக எங்கள் மாமா உருட்டுவாருன்னு சொல்லலாமல்ல. சரி சொல்லலை, பேசாமனாலும் இருக்கலாமல்ல. அதுவும் இல்லாமல் தர்மர் என்ன நினச்சாரு, கடவுளே கிருஷ்ணன் மட்டும் இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, நான் பகடையாக ஆட போகிறேன், தப்பு தான், அதில் மயக்கத்தில் போகிறேன், ஆனால் அந்த தப்பு என்னுடைய மாமனுக்கு தெரியக்கூடாது, அதனால் யார் வந்தாலும் வரட்டும், கிருஷ்ணர் வரக்கூடாதுன்னு அவர் வேண்டிக்கிட்டு உள்ளே போய் விளையாண்டார். வராதன்னு சொல்கிற இடத்துல நான் எப்படி போவேன், நான் வெளியே தான் நிற்கிறேன். இதெல்லாம் கோளாறாக யார் சொல்கிறா? உத்தவர் சொல்கிறாரு. தர்மருக்கு எல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறேன், நீ உதவலையேப்பா அப்படின்னு அவர் கேட்குறாரு. கேட்கும் பொழுது இவர் சொல்கிறாரு, அவன் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு அவன் வேண்டுதல் போட்டுட்டு உள்ளே போனான். ஒருத்தன் நான் வாசலில் பார்வையாளராக தான் இருக்கேனே ஒழிய, அர்ஜுனன் கூப்பிட மாட்டானா, பீமன் கூப்பிட மாட்டானா, அவன் சகாதேவன் கூட நம்மளை கூப்பிட மாட்டானா, திரௌபதி கூப்பிட மாட்டாளா அப்படின்னு நான் வந்து வாசலில் தானே நிற்கிறேன், எப்போ கூப்பிடுவாங்க நம்ம உள்ளே போய் செய்யணும்னு நான் நினைக்கையில் என்னைய யாருமே கூப்பிடாத பட்சத்தில் நான் எப்படி உள்ளே போவேன்னு சொல்கிறார். அப்பையும் உத்தவர் சொல்கிறாரு, அப்போ கூப்பிட்டா தான் வருவியாப்பா, உன்னையே நம்பி எல்லாரும் வாழ்கிறாங்களே, கூப்பிட்டா தான் வருவியா அப்படிங்கையில், இல்லை நான் கூப்பிடாட்டாலும் வருவேன், பக்தர்கள் நினச்சாலே நான் வந்துடுவேன், அது வர வேண்டான்னு அவன் கும்பிட்டானே, நான் எப்படி வருவேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. சரி, டைமும் ரொம்ப போகுது, அதனால் அதை முடிச்சுக்கிடுவோம். கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் எல்லா கட்டத்துலேயும் அந்த துஷ்டர்களை எல்லாம் ஒ ஒழித்து நல்லதை தான் செய்கிறாரு. நம்ம அதை கடவுள் நம்மக்கிட்ட தான் இருக்கார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நல்லதையே செய்யணும், நினைக்கணும், சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மீதத்தை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி நேயர்களே.